நம்மால மட்டும்தான் ஒரு சென்சிபிளான விஷயத்த கூட சென்சிட்டிவா இல்லை அப்படின்னா என்னங்க போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்க முடியும். இன்ஃபேக்ட் சிலருக்கு நம்ம பேசக்கூடிய இந்த இல்லீகல் இந்தியன் இமிகிரன்ஸ் இது USA, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டப்பூர்வமாக இல்லாமல் குடியேறி மறுபடியும் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்படக்கூடியவர்கள், இதை பற்றி பயங்கர பரபரப்பாக அரசியல் பிரச்சனைகள் உட்பட பல ஓடிட்டு இருக்கு. நம்ம அரசியல் ரீதியாகவோ அல்லது வந்து இதை வந்து ஒரு பரபரப்பு ரீதியாகவோ பார்க்காதனால சில பேருக்கு போர் அடிக்கலாம். பட் குறிப்பிட்ட மாதிரி சென்சிபிலிட்டியா சென்சிட்டிவிட்டியா நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்தவங்க தொடர்ந்து இணைஞ்சு கேட்கலாம், பேசலாம். இப்போ ஆஸ் ஆன் டேட் நம்ம வந்து பிப்ரவரி மாதம் 2025 இந்த பதிவு பண்ணிட்டு இருக்கிற இந்த டேட்டுக்கு எத்தனையோ நாடுகள்ல Iran, China, Afghanistan, Pakistan, Sri Lanka, Nepal இந்த மாதிரி அந்த பக்கம் அமெரிக்கன் சைடு இல்லாத நாடுகள்லயே நிறைய இல்லீகல் இமிகிரன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு புதிய ஒரு முறையை வந்து USA வந்து கையாளுறாங்க. அது வந்து டிப்ளமசியனுடைய அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, USA நேரடியாக வந்து இந்த நாட்டு மக்களை எல்லாம் வந்து, அதுவும் முக்கியமாக ஆசிய நாடுகளை சார்ந்தவர்களை வந்து டிபோர்ட் பண்ண போறது கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியுது. என்ன பண்றாங்கன்னா, USA government ஒரு 3 நாடுகள் அவங்களுக்கு ரொம்ப பழக்கமுள்ள நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவங்களோட ரொம்ப இசைந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகள். இப்போ உதாரணத்துக்கு கோஸ்டாரிக்கா, நிக்கார்குவா, பனாமா இந்த மாதிரியான நாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த அரசாங்கங்கள் கிட்ட, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப சின்ன நாடுகள், சின்ன அரசாங்கம். இப்போ உதாரணத்துக்கு பனாமால பனாமா சிட்டி இருக்கு. அதெல்லாம் சின்ன சின்ன ஒரு ஹாலிடே வெக்கேஷன் மோட்ல இருக்கக்கூடிய நகரங்கள். இப்போ இவங்களுக்கு அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்டே இருந்து ஒரு தொடர்புல ஒரு வருமானமோ இல்லை ஒரு முறையோ வந்து அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்டு செய்கின்றார்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோஸ்டாரிக்கா மட்டும் கடந்த ஒரு 4-5 வருஷத்துல யூஎஸ்ல இருந்து $221 மில்லியன் வந்து உதவி வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அந்த நாட்டுக்கும் யூஎஸ்க்குமே நிறைய பிரச்சனை இருக்கு, ட்ரக் டிராஃபிக்கிங் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் உதவி வாங்கக்கூடிய நாடுகள் இவர்களுக்கு டிபோர்டேஷனுக்கு யூஎஸ்க்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. இப்போ இந்த டிபோர்டேஷன்ல நம்ம நிறைய சிக்கல்களை பார்க்குறோம். என்ன, அந்த கை விலங்கிடுறது, அதுக்கப்புறம் வந்து ஏன் அமிர்த்சர்ல வந்து இவங்க வந்து இறங்குறாங்க, ஏன் வந்து பஞ்சாபிஸ் தான் ஜாஸ்தி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இந்தியா விட்டு போனதுக்கான காரணம் என்ன, இப்படி நம்ம நிறைய விஷயங்களை அரசியல் ரீதியாக பேசுறோம். நம்ம தமிழ்நாட்டிலே இந்த பரபரப்பு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த ஆசிஃப் கான் அப்படின்னக்கூடிய ஆனந்த விகடனுடைய ஒரு கார்ட்டூனிஸ்ட்டு. அவருக்கு பொதுவாகவே வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மேலே பெரிய மதிப்பு கிடையாது. நிறைய தடவை வந்து பயங்கரமாக கலாய்ச்செல்லாம் வந்து கார்ட்டூன்ஸ் போட்டிருக்கிறாரு. அது வந்து ஒரு பக்கம் போய் கருத்து உரிமையா பிரச்சனையா இல்லை வந்து பிரதமர் அவமானப்படுத்திட்டாங்கன்னா ஏகப்பட்ட அரசியல் வார்த்தைகள் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கே தவிர நிஜமாகவே இந்த பிரச்சனை எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம நியூஸ் சேனல்ஸ் பொதுவாக பேசுறது கிடையாது. ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் அது. மற்ற சேனல்கள் சொல்லாத ஒரு விஷயம்னு வச்சுப்போம். இப்போ அந்த பை 20th of February கணக்குப்படி ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா ஒரு 300 இல்லீகல் மைக்ரன்ஸை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து பனாமா சிட்டியில கொண்டு போய் தங்க வச்சுட்டாங்க. மோஸ்டா இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ஏஷியன் கண்ட்ரிஸை சேர்ந்தவங்க. இப்போ அங்க ஒரு 6 வாரங்கள் வரைக்கும் இங்க அந்த இந்தியன்ஸை தங்க வச்சு இந்த நாட்டில இருந்தா வந்து இந்தியாவுக்கு ஃபிளைட்ஸை அனுப்ப போறாங்க, டீபோர்ட் பண்ணி அனுப்ப போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதே தான் வந்து கோஸ்டாரிக்காலையும் வந்து பண்ண போறாங்க. என்னன்னா இந்த குரூப் ஆஃப் இந்தியன்ஸோ இல்லை வந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் இந்த நாடுகள் இருக்கிறவங்க என்ன பண்ண போறாங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு ஃபிளைட் ஏற்றி கோஸ்டாரிக்காவுக்கு அனுப்பிச்சிடும். கோஸ்டாரிக்கா நாட்டு அத்தாரிட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஓப்பன் ஜெயில் மாதிரி ஒரு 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 ஹோட்டலோ இல்லை நம்ம ஊர்ல கல்யாண மண்டபத்தில் காலையில் அரெஸ்ட் பண்ணி சாயங்காலம் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில வாரங்களுக்கு அவர்களை வந்து அந்த மாதிரியான இடங்களில் வைத்து அதுக்கப்புறமா வந்து பேட்ச் பேட்சா பேட்ச் பேட்சா வந்து அந்தந்த நாடுகள், குறிப்பா இந்தியா போன்ற நாடுகளுக்கு அனுப்புவாங்க. இப்போ இந்த அன்ஆத்தரைஸ்டு மைக்ரன்ஸ் வந்து எக்ஸாக்ட் டேட்டா இல்லைனா கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 3% ஆஃப் US population இருக்காங்க அப்படிங்கிறது வந்து யூஎஸ்னுடைய ஒரு கணக்கா இருக்குது. அது கால்குலேஷன் மெத்தட்ஸ் ஒவ்வொரு வகையிலையும் மாறுது. ஆனா இவர்களை அந்தந்த நாடுகள் எப்படி கையாள்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்போ டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி வந்து கடுமையான பல திட்டங்களை கையில வச்சிருக்கிறாங்க இவங்களை ஹேண்டில் பண்றதுக்கு, கிராக் டவுனுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாசத்துல மட்டுமே 332 இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், அதாவது பிப்ரவரி 5ல 104 பேர், பிப்ரவரி 15ல 116 பேர், பிப்ரவரி 16 112 பேர். அது இல்லாம நான் சொன்ன இந்த கோஸ்டாரிக்கால இருக்கக்கூடிய நம்பர்ஸ், பனமால இருக்கக்கூடிய ஒரு 300 பேர்ல இதுல எத்தனை பேர் வந்து இந்தியாவில வந்து இறங்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. கூட குறைய நம்ம பார்க்கும் பொழுது எப்போதுமே நடக்கக்கூடிய இந்த டிபோர்டேஷனை இப்போ கொஞ்சம் விரைவுபடுத்தி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு தெரியுது. ரெண்டாவது, யூஎஸ் இந்த தடவை நேரடியாக இந்த பிரச்சனையை கையாள விரும்பவில்லை. நேரடியான டிப்ளமேட்டிக் இஷ்யூவா மாத்தாம அவர்கள் அங்கிருந்து வேற நாட்டுக்கு அனுப்பி அந்த நாட்டு சின்ன சின்ன நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு அனுப்பும் பொழுது அது இன்னுமே கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா பிளே பண்றாங்கன்றது தெரியுது. இந்தியாவோட சைட்லேருந்து இருந்து பார்க்கும் பொழுது இவர்கள் நம்முடைய சிட்டிசன்ஸ் தான், இவங்க பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணிட்டு போகல. நல்லா கவனிச்சுக்கோங்க, இவங்க வந்து குடியுரிமையை சரண்டர் பண்ணிட்டு போகல, ஆனா இங்க இருந்து ஏமாற்றி விட்டு இன்னொரு நாடுகளுக்கு போய் சரண்டர் ஆயிருக்காங்க. இப்போ இதுல ஒரு பெரிய கேள்வி ஒண்ணு வருது, இதை வந்து எப்படியாவது தவிர்த்திருக்கலாமா? இதுக்கு சோசியலா நிறைய பதில்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பட் சட்டப்படி ஒரே ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. இன்ஃபேக்ட் In the respectable High Court of Haryana and Punjab இதை பத்தின ஒரு கேஸ் கூட போயிட்டு இருக்கு அப்படின்னு இதுலயோ பார்த்தேன். பட் எனக்கு தெரிஞ்சு என்னோட நண்பர்கிட்ட நான் பேசும்போது லீகலா பார்த்தா இதுக்கு என்ன வாட் ஏதான் பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா, நம்ம சைட்ல இருந்து இந்தியாவில இருந்து தனிநபர்கள் புறப்படும் பொழுது, அதாவது இங்க இருக்கக்கூடிய இமிகிரேஷன் கவுண்டர்ஸ்ல சோதனை சாவடிகளை நிறுவ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து section 6 of Immigration Act 1983 அதுக்கு சட்டப்பூர்வமான வழிகளை கொடுக்கின்றது. பிரிவு 6 இந்த ஒட்டுமொத்தமா என்ன சொல்லுதான், இந்தியாவிலிருந்து குடியேற்றத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கும் கண்காணிக்கிறதுக்கும் இந்திய அரசாங்கத்திற்கு இமிகிரேஷன் அத்தாரிட்டிஸ்க்கு பாதுகாப்பான முறையான சட்ட அங்கீகாரங்கள் உள்ளன. இப்ப இங்கேருந்து போகும்பொழுது, வெளிநாட்டுக்கு போகும்பொழுது நீங்கள் இந்தந்த காரணங்களுக்காக செல்கின்றீர்களா அப்படின்னு இவங்க டங்கி ரூட்ஸ்ல போனாலுமே கூட ஏதோ தெரியாத கண்ட்ரிக்கு போய் தான் இவங்க போக போறாங்க. அப்போ அந்த சோதனை சாவடிகளை நிறுவ முடிஞ்சால் ஒருவேளை எதிர்காலத்துல இல்ல இப்போ சமீப காலத்துல வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை நம்ம தவிர்க்க முடியும். எங்க அப்படின்னா நம்மளோட லேண்ட் பார்டர்ஸ், அதாவது தரை எல்லைகள்ல, துறைமுகங்கள்ல, விமான நிலையங்கள்ல இந்த சோதனை சாவடிகளை நிறுவினால் ஒருவேளை இங்கிருந்து போறவங்க தவறான வகையில போய் மாட்டிக்காம இருக்க முடியும். அப்படி போனால் இந்த புரோக்கர்ஸை நம்பி ஏமாறக்கூடிய எத்தனையோ இந்தியர்கள் இந்த அவலமான நிலைகளை இல்லாமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வையாக இருக்கு. உங்களுடைய பார்வைகள், ஃபீட்பேக், பின்னூட்டங்கள் நீங்களும் பதிவு பண்ணுங்க. We will keep watching, we will keep talking. நன்றி. அரவிந்த் பாரதி.